Hi friends, welcome. இரண்டு கேள்விகள், எழுபத்தி எட்டு பரிசுகள். சுதந்திர தின சிறப்பு வினாடி வினா. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சரியாக பதில் சொல்லும் எழுபத்தி எட்டு நண்பர்களுக்கு குலுக்கல் முறையில் சிறப்பு பரிசு வழங்கப்படும். முதல் கேள்வி, வந்தே மாதரம் என்ற புகழ்பெற்ற தேசபக்தி பாடலை எழுதியவர் யார்? லைக் செய்து கமெண்டில் தெரிவிக்கவும். சிந்தித்து சரியான பதிலை கமெண்டில் தெரிவிக்கவும். இரண்டாம் கேள்வி, வந்தே மாதரம் என்றால் என்ன அர்த்தம்? லைக் செய்து கமெண்டில் தெரிவிக்கவும். இரண்டு கேள்விக்கும் பதில் சொல்லும் நண்பர்கள் உங்கள் ஊர் மற்றும் பெயர் சேர்த்து சரியான பதிலை கூறவும். சரியாக பதில் சொல்லும் எழுபத்தி எட்டு நண்பர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும்.